மார்க்கஸ் ஆரேலியஸுங்கிறவர் இறந்து 16 ஆண்டுகளுக்கு அப்புறமா ரோமோட ஊழல் பேரரசர்களான கெட்டா அப்புறம் கேரவலானால இந்த நகரம் வந்து ஆளப்படுது. வட ஆப்பிரிக்காவில் இருக்க நுமிடியாவில் இருக்க ஒரு கிங்டத்தில் வந்து அவங்களோட ஹன்கோங்கிற மனைவி வந்து வசிச்சிட்ருக்காங்க. ஜெனரல் அகாசியஸ் தலைமையில் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு பணி வந்து தொடங்குது. அப்போ அந்த பக்கத்தில் இருக்க நாடை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிடுறாங்க ஜெனரல் அகாசியஸோட உத்தரவுனால. ரோமானியா ராஜ்யத்தை வந்து கைப்பற்றுறாங்க. அப்புறம் வந்து அரிசாட்டை வந்து கொன்றுறாங்க. அரிசாட்டை கொன்னதுக்கப்புறமா ஹன்னோவையும் அப்புறம் மற்ற உயிர் பிழைச்சவங்களையும் வந்து அடிமையாக்கிறாங்க நம்ம ஜெனரல். அப்புறம் சிறை பிடிச்ச அடிமைங்க எல்லாமே வந்து ஒஸ்டியாங்கிற ஒரு நகரத்துக்கு வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. சிறை பிடிச்ச அடிமைங்களாம் அங்கே கூட்டிகிட்டு போய் தான் அங்கே இருக்க பப்பூனாக இருக்க எல்லா மக்களுமே அவங்கள வந்து என்னென்னு பேர் வைக்கிறாங்கன்னா கிளாடியேட்டர்னு வந்து பேர் வைக்கிறாங்க. இவங்க எதிரில் வந்து கிளாடியேட்டர்ஸ்க்கு எதிரில் வந்து நிறுத்த போகிறது தான் வந்து பப்பூனுங்கன்னு பேர் வச்சுருக்காங்க. இவங்க எப்படின்னா இந்த போட்டியில் வந்து ஜெயிக்கணும், அப்படின்னா தான் வந்து உயிர் தப்பிப்பாங்க. அதனால் நம்ம கிளேடியரில் இருக்க ஹீரோவான அஸ்டா வந்து என்ன பண்ணுறாரு, 2 பப்பூன்களை வந்து கொன்றுறாரு. கொன்னுட்டு அப்புறம் மாஸ்டரு மிஸ்ஸிக்கை வந்து வியப்படைய செஞ்சிடுறாரு. அவரை இம்ப்ரெஸ் பண்ண வச்சிடுறாரு. இவர் வந்து இந்த ரோமில் நடக்கிற பல்வேறு சண்டை, பல்வேறு சேலஞ்சஸில் வந்து இவர் ஜெயிச்சிட்டாங்கன்னா அதுக்கு இங்கே இருக்க ராஜா வந்து என்ன சொல்கிறாரோ, நான் வந்து இவனை கொல்றதுக்கு வந்து உனக்கு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அகஸ்டியன் கிட்ட. அகஸ்தியா வந்து கொல்ற வெறியோடு தான் ஹன்னா இருந்தான். அதனால் ஹன்னோக்கு வந்து சொல்கிறாங்க, அகஸ்டியாஸை வந்து உனக்கு கொல்றதுக்கான வாய்ப்பை கொடுக்குறேன், இங்கே இருக்க நீ நிறையா கேமில் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாரு நம்ம தலைவர். அகாஸ்டியஸ் வந்து ஒரு போர் வீரனாக வந்து அவங்களோட நாட்டுக்கு வந்து திரும்பி செல்கிறாரு. அப்புறம் நாட்டுக்கு வந்து ஒரு வெற்றி கோப்பையோடு வந்து வரனால அந்த கெட்டாவும் 2 ராஜாங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம அகாஸ்டியஸுக்கு வந்து ஒரு பயங்கரமான விருந்து வைக்கணுன்ட்டு இந்த கிளேடியேட்டர் போட்டியை வந்து நடத்துகிறாங்க. போரில் வந்து அகாஸ்டியஸ் வந்து தோற்று ஏமாந்து போயிட்டார். ஏமாந்து போனனால வந்து ராஜா என்ன சொல்கிறாரு, அரேலிசின்கிறவங்களோட தன்னோட பிள்ளை ஆன மனைவியை வந்து லூசிலாவோட வந்து போக சொல்கிறாங்க. அதான் அவனுக்கு கொடுக்குற பெரிய தண்டனைன்னு வந்து ராஜா வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் பேரரசர்கள் வந்து அதை மறுத்து பெர்சியாவும் இந்தியாவும் வந்து கைப்பற்றுறக்கு வந்து ஒரு பிளான் போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செனட்டர் த கிரேஸுங்கிற கிங்கை வந்து விருந்து வந்து வைக்கிறாரு. விருந்து வைக்கும் போது வந்து பொழுதுபோக்குக்காக கிளேடியேட்டர் ஃபைட்டை வந்து வைக்கிறாரு.
ஹன்னோங்கிற போர் வீரர் வந்து இந்த போரில் வெற்றி பெற்றதுக்கப்புறமா வந்து விர்ஜிலோட ஜனட்டிலேருந்து ஒரு துவா வந்து ஓதுறாங்க. எதுக்காக அந்த துவாலாம் ஓதுறாங்கன்னா, தன்னோட ரோமானியோட வீரத்தையும் ரோமானுடைய பெருமையும் வந்து வளர்க்குறக்காக தான் வந்து இந்த துவாவெல்லாம் ஓதுறாரு அந்த வீரர். ஓதிட்டு அப்புறம் அக்காசியஸும் லுக்காசியஸோட பற்ற இந்த சதியை வளர்க்குறக்காக வந்து இந்த துவா ஓதுறாரு அவர். ரோமானிய அரசோட பெருமையை வந்து மீட்டெடுக்க த கிரேஸ் அப்புறம் சொனேட்டர் கேஸ் வந்து சதி செய்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஹன்னோ வந்து அந்த கிளேடியேட்டர் போட்டில் வந்து நல்லா பங்கேற்று சிறந்த சிறந்த வெற்றி வந்து பெறுறாரு. ஹன்னோங்கிறவர் வந்து தன்னோட மகன்தான் வந்து லூசியஸ் வாக்கோஸ்னு வந்து உணர்ந்தார். அவரை வந்து காப்பாற்றுறதுக்காக சின்ன வயசுலேயே சிம்மாசனத்துக்காக வந்து இவங்க கூட இருக்க போட்டியாளர்கள்லாம் இவரை சாகடிக்கலாம்னு பார்த்தாங்க. அதனால் வந்து இவரை சின்ன வயசுலேயே வேறு ஒரு ஊருக்கு அனுப்பிச்சி வச்சிட்டாரு. லூசியா தன்னோட மகளை வந்து சந்திக்கிறதுக்கு வந்து திரும்பியும் ஹீரோவுக்கு வந்து டைம் கிடச்சிது. திரும்பியும் சந்திக்கிறாரு. ஆனால் அவரை வந்து தடுக்கிறாரு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொமானிய நாட்டை வந்து நீங்கள் வெளியேறணும்னு வந்து அவங்களுக்கு வந்து உத்தரவு வந்து செய்யப்படுது. அந்த உத்தரவை கட்டுப்படுத்தி இவங்களும் வெளியில் போகிறேன் அப்படின்ட்டு வந்து முடிவெடுத்துட்டாங்க. அதனால தான் வந்து நம்ம ஹீரோ வந்து தடுக்கிறாரு. ஏன் நீ வெளியில் போகிற அப்படின்ட்டு அவன் மேலே பயங்கர கோவம் போடுறாரு. இவங்களை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து இந்த நகரத்துக்கே அனுப்பிச்சார். ஆனால் கடைசியில் இவங்களே இந்த நகரத்தை விட்டு போகிறனால வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அப்புறம் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, தன்னோட கணவரை கொண்டவங்க வந்து இவங்க தான் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, அரிசாத்தோட கணவர் இறப்புக்கு காரணம் வந்து தன்னோட புதிய கணவர் தான் அப்படின்ட்டு வந்து முடிவெடுக்கிறாங்க இவங்க. அப்புறம் லூசியா வந்து தன்னோட மகன்தான் வந்து மாக்சிமஸோட மகன்தானான்னு சொல்கிறாங்க. தன்னோட தந்தையோட பலத்தை வச்சு இதுலேருந்து தப்பிக்க சொல்கிறாங்க. லூசியஸ் வந்து கிளேடியேட்டர் எல்லாமே வந்து அங்கே இருக்க கிரவுண்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ அகாசியஸ் வந்து ஒரு வில்லு விட்றாரு. அந்த வில்லு வந்து அவர் மேலே விட்றதுக்கு முன்னாடியே வந்து மிஸ் ஆயிடுது. மிஸ் ஆகிறதுனால அவர் சாகாமல் தப்பிச்சிடுறாரு. அக்ராசியஸ் படையினங்களும் ரோசியஸ் படைங்களும் வந்து பார்டரில் எல்லையில் வந்து மீட் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே எல்லைப்பட்டு வந்து ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. இதாங்க கிளைமேக்ஸ் சீனு. ரெண்டு பேருமே சண்டை போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறாரு. அந்த ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லூக்கஸ் தான் வந்து வெற்றி பெறாரு. லூக்கஸ் வெற்றி பெற்றால் ரெண்டு பேருமே கடைசியில் வந்து சமாதானம் ஆகுறாங்க. ஒரு லூக்கஸ் என்ன பண்ணுறாரு, குலாசியஸில் வச்சு அவங்க அப்பா அம்மாவை வந்து அசிங்கப்படுத்துகிறாரு, துன்புறுத்தப்பட செய்கிறாரு.